வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு தற்போது 4 மகிழ்ச்சி தகவல் ஒன்று வந்திருக்கிறது மக்களே. ரேஷன் கார்டு வச்சிட்ருக்கீங்களா? ஒவ்வொரு மக்களுமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள் மக்களே. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரொம்ப இன்ப அதிர்ச்சி தகவல் வந்திருக்கு. இனிமேல் எல்லாமே பாக்கெட்டில் தான் மக்களே. ரேஷன் கடைகளுக்கு போன உத்தரவு மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி. ரேஷன் கடைகளில் பாக்கெட் மூலயமாக பொருட்கள் விநியோகம் செய்யும் நடைமுறை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சோதனை அடிப்படையில் 234 தொகுதிகளிலுமே தலா ஒரு ரேஷன் கடையில் தேர்வு செய்து இந்த ஒரு தொடங்க திட்டம் போடப்பட்டு வருகிறது மக்களே. முதற்கட்டமாக சேலம் மாவட்டத்தில் ஒரு ரேஷன் கடையில் மட்டும் தற்போது ரேஷன் பொருட்கள் பாக்கெட் மூலயமாக விற்பனை செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் அரிசி விற்பது தொடர்பாக தமிழ்நாடு அரசு முக்கியமான சில தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. முக்கியமான திட்டத்தை ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு தொல்லையாக இருப்பது அத்தியாவசிய பண்டங்களை சிலர் முறைகேடுகளாக கள்ளச்சந்தையில் விற்று அதிக லாபம் ஈட்டும் நோக்கத்துடன் செயல்பட்டு வருகிறார்கள் மக்களே. இதனை தடுப்பதற்காக அரிசி திருட்டு நடவடிக்கை தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் அரிசி விற்பது தொடர்பாக தமிழ்நாடு அரசு சார்பாக முக்கியமான சில தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. இதற்காக இனி GPS உடன் கூடிய வழித்தடம் அமைக்கப்படும். இந்த ஒரு வழித்தடத்தில் மட்டுமே வாகனம் செல்ல வேண்டும். வாகனம் கண்காணிப்பு GPS மூலயமாக செலுத்தப்படும் லாக் உள்ளிட்ட வசதிகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது மக்களே. மேலும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக இலவச எண்ணம் சொல்லியிருக்கிறாங்க. இன்றியமையா பண்டங்கள் கடத்தல் மற்றும் பதுக்குதல் தொடர்பாக பொதுமக்கள் 18 20 59 9 59 50 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் பேக்கெட் என்னப்பா பாக்கெட்டில் அடைத்து விற்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதையெல்லாம் தடுக்க ரேஷன் கடையில் பேக்கெட் மூலயமாக பொருட்கள் விநியோகம் செய்யும் நடைமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. சோதனை அடிப்படையில் சுத்தத்தை உறுதி செய்யும் வகையில் கடைகளில் அரிசி அளவு குறைவதாக வைக்கப்படும் புகாரின் காரணமாக தடுக்கும் வகையில் இனி பாக்கெட்டில் விற்கும் முறை அமலுக்கு வந்திருக்கிறது மக்களே. முதற்கட்டமாக இது எங்கே வந்திருக்குன்னா, சேலம் மாவட்டத்தில் ஒரு ரேஷன் கடையில் மட்டுமே தற்போது ரேஷன் பொருட்கள் பேக்கெட்டின் மூலயமாக விற்பனை செய்யப்படுகிறது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை மென்மேலும் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.